சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
கரூரில் நடந்த அசம்பாவிதத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு இருபது லட்சம் ரூபா தரதாக விஜய் அறிவிச்சிருந்தார். அந்த இருபது லட்சம் ரூபாயை விஜய் தரப்பு ரெண்டு குடும்பங்களுக்கு தரல. ஒன்று வந்துட்டு சர்மிளா, இன்னொன்று வந்து செல்வராஜ். இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிற விஷயத்தில் விஜய் தரப்புக்கு சப்போர்ட் பண்ணாமல் எதிர்ப்பாக இருந்தங்காட்டி இந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் விஜய் அறிவித்த இருபது லட்சம் ரூபாயை தரல. விஜய் இருபது லட்சம் ரூபா தரேன்னு சொன்னது தான் நடத்தின கூட்டத்தில் தன்னை பார்க்கறதுக்கு வந்து ஏற்பட்ட இந்த உயிரிழப்புக்கு இழப்பீடாக தரேன்னு சொன்ன தொகை தான் இந்த இருபது லட்சம். ஆனால் இந்த இருபது லட்சம் ரூபாயை பயன்படுத்தி இவருக்கு ஆதரவாளர்களாக காலம் முழுக்க இவருக்கு அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறத வெளிக்காட்டுற விதமாக தான் சிபிஐ விசாரணை விஷயத்தில் இவங்க விஜய் தரப்புக்கு எதிராக இருந்தங்காட்டி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இன்னும் நிதி கொடுக்காம இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு உயிரிழப்பு ஏற்பட்ட குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபா அறிவிச்சிருந்துச்சு. யாரெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, யாரெல்லாம் எதிர்ப்பாக பேசுகிறாங்கன்னு பார்த்தா அந்த பத்து லட்சம் ரூபாயை கொடுத்தாங்க. பாதிப்படைஞ்ச அத்தனை பேர்த்துக்கும் சொன்ன நிவாரணத் தொகையை கொடுத்தாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் தனக்கு ஆதரவாக இருக்கிறாங்களா இல்லையானெல்லாம் பார்த்து கொடுக்கல. ஆனால் உங்கள் ஹீரோ வந்துட்டு கீழ்த்தரமாக, வக்கரமாக, கேவலமாக சினிமாவில் வர்ற வில்லனை காட்டிலும் மோசமான வில்லனாக நடந்துக்கிறார்.